ஒன்பது வாசல் உள்ள இந்த மனிதனுக்குள் பத்தாம் வாசலாகிய ரகசியத்தை அமைத்திருக்கிறான். அது புருவமத்தி. புருவமத்தியை புருவமத்திய சுழிமுனை ரொம்ப நுட்பமான இடம். மயிலலை போன்ற இடம் தான் இருக்கும். மூலாதாரத்திலிருந்து இரண்டு கண்ணிலும் ரெண்டு நரம்புகள் இருக்கும். ரெண்டு கண்ணிலும் நரம்பு வைத்து உண்ணாவிலிருந்து நரம்பு வைத்திருப்பான். அந்த நரம்பு புருவமத்திக்கும் உண்ணாவுக்கும் பொருத்தமாக இருக்கும். அப்படி மூன்று வகையாக பின்னல் மாதிரி வரும். பிறகு மூன்று வகையாக வந்து ஆழம் விழுது போல் மூலாதாரத்தை ஒரு நரம்பு தொடும். இந்த ரெண்டு கண்ணுக்கும் உண்ணாவுக்கும் புருவமத்திக்கும் சேர்த்து சேர்த்தாற் போல் மூணு ஒரு நரம்பு இருக்கும். அது மூன்றாக பிரியும் சூலமாக சூலமாக இருக்கும். அது அடியில் ஒரு வேறு மாதிரி இருக்கும். அது மூலாதாரத்தை தொட்டி நிற்கும். அந்த வாசல் வழியை செல் அந்த வாசல் வழியை செல்வதற்கு தான் ஞானிகள் ஆசி. கடவுள் படைத்திருக்கிறான். கடவுள் எங்கும் இருக்கிறான். காண்பார் காணுமிடம் காணப்படும் இடம், தூண்டுவார் தூண்டுமிடம் தூண்டு படுமிடம். எல்லா இடத்திலும் இர இரண்டரை கலந்திருக்கிறான். அவன் இல்லாத இடமே இல்லை. எல்லாமே இயற்கை கடவுள் இல்லாத இடமே இல்லை. அப்பேற்பட்ட கடவுளை அப்பேற்பட்ட கடவுள் பத்தாம் வாசல் ஆகிய இது போன்ற பிரம்ம நாடியை மூன்று வகையாக பிரிந்து கண்டஸ்தானத்திலிருந்து ரெண்டு கண்ணுக்கும் ஒரு நாடி புருமத்திக்கும் இது சந்திக்கக்கூடிய இடம் கண்டஸ்தானம். உண்ணாவுக்கு மேல் உண்ணாவுக்கு மேலிருந்து மூன்றாக பிரிந்து பின்பு ஒரே நாடி வழியாக கீழே வரும்.